Big பாஸோட அன்சீன் ப்ரோமோ 2 ரிலீஸ் ஆயிருக்கு. தரமான ஒரு ஆப்பு பார்வதி மற்றும் கமருதீனுக்கு வச்சிருக்காரு. பேச்சு கேட்கலன்னா இப்படிதான் பிக் பாஸ் நீங்க பண்ணணும். இப்ப எடுத்தீங்களே ஒரு சரியான முடிவு, இல்லைன்னா அப்படியே ஆட்டம் போட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. பிக் பாஸுக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்க தெரியுதா அந்த பார்வதி, த கேமர் பார்வதிக்கு பிக் பாஸை மதிக்க தெரியுமா? பிக் பாஸ்னா என்னன்னு தெரியுமா? முதல்ல எப்ப பார்த்தாலும் விதிகளை மீறுறது, எப்ப பார்த்தாலும் குஸ் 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 அப்படின்னு பேசுறது, இதை மட்டும்தான் தெரியுமான்னு எனக்கு தெரியல. சீரியஸா பிக் பாஸோட விதிமுறைகளை எத்தனை வாட்டி மீறி இருக்காங்கன்னு நான் சொல்றேன், லிஸ்ட் அவுட் பண்றேன் வாங்க. இப்ப அதுலதான் பிக் பாஸ் ஒரு ஆப்பு ஒட்டுமொத்த வீடுக்குமே வச்சிருக்காரு. இதை நினைச்சு கூட ஃபீல் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் கமரு குஸ் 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 அப்படின்னு போய் பேசுவாங்க. வேற வேலையே கிடையாது உங்களுக்கு. அப்படி என்ன பண்ணிருக்காங்கன்றதை மட்டும் இந்த வீடியோல பாத்துருவோம். ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு, அன்சீன் ப்ரோமோ 2. அபிஷியல் ப்ரோமோக்கு நம்ம அப்புறம் வருவோம். ஃபர்ஸ்ட் பாரு அண்ட் கமருதீன் என்ன பண்ணாங்க, நேத்து நைட்டு மைக் ஆஃப் பட்டு கமருதீன் மைக் கைட்டு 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 அப்படின்னு கைட்டுனாங்க. இதுல பார்வதி தான் கமருதீனோட மைக்கு கீழே இறக்குனது. அதுக்கப்புறம் பார்வதி அவங்களோட மைக்கு, அதுவும் கமருதீன் வந்து கைட்டு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி பிடிச்சுப்பான், இங்க தூக்கி இங்க அந்த மைக் இருக்குல்ல மேல வரும்ல, இப்படி தூக்கி பிடிச்சுப்பாரு அவரு, அப்படி பிடிச்சி வச்சுப்பாரு. பார்வதி அப்படியே மைக்கு ஃபுல்லா கீழே இறக்கி விட்டுருவாங்க. ஒரு வாட்டி நடந்ததா பிக் பாஸ் வந்து சொல்றாரு, பல முறை நீங்க சொல்லியும் நீங்க கேட்கிற மாதிரி தெரியல, நேற்றிரவும் மைக்கை மூடி வச்சு பேசுனீங்க, மைக்கை கழட்டிட்டு மூடி வச்சு பேசினாங்க, கரெக்டா தப்பு. இன்னைக்கு கொஞ்ச நேரம் முன்னாடியும் மைக்கை வந்து மூடி வச்சு பேசிருக்கீங்க. காதுல ஊதுனாங்க பார்வதி இப்படியே வச்சு, கமுரு நல்லா இருக்கியா, நம்ம எப்படி பண்ணுவோமா, சீக்கிரட் ரூம் போவோமா, இல்ல ஸ்மோக்கிங் ரூம் போவோமா அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்றது, ஏதாவது அப்படி பேசுறது. இப்படி உட்காந்து பேசிட்டு இருந்தா பிக் பாஸ் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாரா? இது ஒரு வாட்டி சொல்லலாம். அன்னைக்கும் அப்படிதான், பிக் பாஸ் நாங்க மைக்கை மறைச்சு பேசல பிக் பாஸ்ன்ற மாதிரி பிக் பாஸ்ன்னு சத்தம் கேட்டோன்னே கீழே இறக்கிட்டு புஷ்ஷுன்னு மைக் மேல வருது. என்னது இது? What is this behaviour? Very worst. இதுல நான் சொல்ற மக்களே, பார்வதியும் கமருதீனும் விதிமீறிகளையும் நான் லிஸ்ட் அவுட் பண்றேன், அப்புறம் தெரிஞ்சுக்க. ஒரு நாள் மெடிக்கல் எமர்ஜென்சி, எப்படி மெடிக்கல் எமர்ஜென்சி டாக்டர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹோட்டல் டாஸ்க் தெரியுமா? ஹோட்டல் டாஸ்க்கு அன்னைக்கு பார்வதி மெடிக்கல் ரூம் வரும், கன்ஃபெஷன் ரூம் வருவோம்ன்ற அனௌன்ஸ்மெண்ட் வருது. அனௌன்ஸ்மெண்ட்டும் 15 நிமிஷம் அனௌன்ஸ்மெண்ட் வந்து அங்க ஒரு பேசிட்டு இருக்காங்க, அரோரா ஏதோ பாடிட்டு இருக்கு, இதெல்லாம் இருக்கு. 20 நிமிஷம், நியர்லி 20 நிமிஷம் கழிச்சு அந்த மெடிக்கல் ரூம் கன்ஃபெஷன் ரூம் போறாங்க. ஒருத்தன் டாக்டர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான், அதுக்கு வந்து உங்களுக்கு போறதுக்கு இது இல்லை, அதுக்கு போக முடியாது, உட்காந்து இதை கேட்டுட்டு இருப்பீங்க. அப்ப அவர் வேலையை விட்டுட்டு உங்களுக்காக உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கணுமா? மொதல் கேள்வி. அத்தனை வாட்டி அனௌன்ஸ்மெண்ட் வருது, மெடிக்கல் ரூம் கன்ஃபெஷன் ரூம் வாங்க, கன்ஃபெஷன் ரூம் வாங்க, அதை கேட்கறது கிடையாது. அடுத்து மைக்கை கைட்டி வச்சு பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொன்னா அதையும் கேட்கறது கிடையாது. பிக் பாஸ் ஒருத்தர் பேசுறாருன்னா அவரையும் மதிக்கிறது கிடையாது. பிக் பாஸ் பேசும்போது நான் என்ன அவருன்னா யாருப்பா அவரு, பிக் பாஸ்லாம் நான் மதிப்பு கொடுக்க முடியாதுப்பா, அவர் யாருன்ற மாதிரி உட்காந்து பேசுறது. What is this?
Very worst behaviour, worst worst behaviour. இதுல கேட்டா வந்து கேமர் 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 அப்படின்றதான். கேமர் எவனா இப்படி பண்ணுவானா? பிக் பாஸை மதிக்காம எவனா பண்ணுவானா? இருக்கிறதுலே எந்த சீசன்லயும் நடக்காத ஒரு அட்டூழியங்கள் அக்கிரமங்கள் எல்லாமே இந்த சீசன்ல நடக்குது. அதுக்கு ஒன் ஆஃப் the காரணமா இருக்கிற ஒரு மெம்பர் இவங்க மெம்பர். அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள், இந்த சீசனே டாக்ஸிக்கா இருக்கிறதுக்கு மோஸ்ட் காரணமே இந்த பார்வதின்ற நபர் தான், மாற்றுக்கிறதே கிடையாது. அந்த நபரை தூக்கி போட்டு இந்த கேமை வச்சு பாருங்க. நேத்து அந்த கேம் எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்காகவும் சுவாரஸ்யமா இருந்தது. ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள், பெரிய எக்ஸாம்பிள். இதன் மூலியமா அத்தவங்களோட கேமை கெடுக்க தான் செய்யறாங்களே தவிர்த்து நல்ல ரீதியில போறதுக்கான உதவியே இல்லை. சரி, இது நீங்க கேம் பாயிண்ட் ஆஃப் வியூல நெகட்டிவிட்டி ஏதோ ஒன்று பேர்ல பண்ணிட்டு போங்க. ஆனா பிக் பாஸ் ஏங்க மதிக்க மாட்டீங்க? பிக் பாஸ் எது கேட்க மாட்டீங்க? முதல்ல ஏன் கேட்க மாட்டீங்க? பிக் பாஸ் சொன்னா கேட்க மாட்டீங்களா? பிக் பாஸ் பேச்சு கேட்க மாட்டீங்களா? அவ்வளோ அவ்வளோ என்ன உங்களுக்கு திமிரு சொல்லுங்க? அவ்வளோ என்ன திமிரு? அந்த மனுஷன் பொறுமையா சொல்றாருல, அதுக்கே இதுல வேற 30 நிமிஷம் டைமிங் கொடுங்க பிக் பாஸ், 30 நிமிஷம் கொடுங்க. போயிட்டு அவங்க போய் என்ன வேணாலும் பண்ணிட்டு வருவாங்க, என்ன வேணாலும் பேசிட்டு வருவாங்க. 30 நிமிஷம் டைம் கொடுத்துட்டீங்கன்னா பல ரகசியங்களும் பல விஷயங்களும் வந்து கைட்டிட்டு ஜாலியா பேசிட்டு வருவாங்களா. பிக் பாஸ் டைம் கொடுங்க கொடுங்க கொடுங்க, கொடுத்தா நல்லா இருக்கும். அவ்வளோ பெரிய இது. அதுக்கு என்ன பண்றாரு பிக் பாஸ்? கடுப்பாயிட்டு 2 வாட்டி நடந்துருச்சு, தொடர்ந்து பண்றீங்க. வீட்டுல இருக்கிற, அதனால வீட்டுல இருக்க மொத்த பேருமே தண்டனை அனுபவிக்கணும்ன்ற மாதிரி சொல்லிட்டார். எப்படி மொத்த பேரையும் தண்டனை அனுபவிக்கணும்? வீட்டுல இருக்கிற டீ, காஃபி, முட்டை, பால் எல்லாத்தையும் ஸ்டோர் ரூம்ல கொடுங்க. அனைத்து இதுல டீ காஃபியே டென்ஷன் ஆயிடுவானுங்க பல பேர், தலைவலி வந்துடும் அவனுங்களுக்கு. பாலையும் தூக்கிட்டார், முட்டையும் தூக்கிட்டார், புரோட்டீனும் காலி. அந்த காலைல குடிக்கிற டீ காஃபி கால்லாம் பல பேர் காலையிலே டென்ஷன் ஆகும், தலைவலி வந்துடும். தலைவலிலாம் வந்து யாரை அட்டாக் பண்ணுவாங்க? பார்வதியும் கேட்பாங்க. பிக் பாஸ் எடுத்து வைங்கன்னும் போது Bigg Boss sorry Bigg Boss sorry Bigg Boss அப்படின்னு கேட்கறாங்க. என்ன சாரி, என்ன சாரி கேட்டு அப்படியே நீ திருந்துருவியா? அப்படியே இப்போ திருந்துருவியான்னு கேட்கறேன். திருந்தலாம் மாட்டீங்க. சாரி கேட்டால் திரும்ப போயிட்டு நீங்க பண்ணாதானே செய்ய போறீங்க. அப்புறம் எதுக்கு சாரி கேட்கறது? எதுக்கு சாரி கேட்கறீங்க? ஒட்டுமொத்த வீட்டையும் வாங்கிட்டீங்கல்ல நீங்க. உங்களோட சந்தோஷத்துக்கு ஒட்டுமொத்த வீடுமே இப்ப பலி ஆயிடுச்சு. எப்படி பலியாயிடுச்சு? நீங்க ரகசியம் பேசுறதுக்கு ஒட்டுமொத்த வீடுமே காலி. உடனே அறுவரு அழுகுறாங்க. Very very round applause to Kamaruddin and பார்வதின்ற மாதிரி விக்ரம் சர்க்காஸ்டிக்கா செய்யறான். தேவைதான் ஒரு அப்ப கூட ஒரு ஃபீலிங்ஸ் இருக்காது, திருப்பியும் நீங்க பண்ணுவீங்க. வாட்? அடுத்து ரெண்டாவது ப்ரோமோ அமித் விட்டஸ் பார்வதிக்குள்ள ஒரு கான்வர்சேஷன். நேத்து தாண்டா ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். யாரு? நீங்க. ஆமா, நேத்து நாமினேஷன் இல்ல, சந்தோஷமா இருந்தீங்க, ஓகே. அதுக்கப்புறம் சண்டை, அப்புறம் உடனே சொல்றாரு, சண்டை போடாம எல்லாரும் இருக்க முடியாது பாரு, கண்டிப்பா உன்னை வந்து சண்டை போடதான் செய்வாங்க, சண்டை போடதான் இருப்பாங்க அப்படின்றத ஆணித்தனமா அமித் சொல்றாரு. நீ பண்ண காரியத்துக்கு சண்டை தான் போடுவான் பாரு, எப்படி சும்மா இருப்பானுங்களா? நீங்க பண்ண தப்புக்கு ஒட்டுமொத்த வீடே பாதிச்சிருக்கு, அவனுக்கு தேவையான பொருட்கள்லாம் போயிருக்குதுன்னா கண்டிப்பா கேட்க தான் செய்வான். உட்காந்து வாயை மூடிட்டு இருந்திருப்பான். நான் என்ன கேட்கிறேன், ரிவர்ஸ் திங்க் ரிவர்ஸ் மக்களே, அப்படியே ரிவர்ஸ்ல போடுங்க. இதே வேற எவனா பேசியிருக்கான், ஃபார் எக்ஸாம்பிள் எஃப்ஜேவும் வியானாவும் பேசியிருக்காங்க. அப்ப வந்து பார்வதி என்ன கிளி கிழிச்சிருப்பா, என்ன கிளி கிழிச்சிருப்பா, வாயை மூடிக்கிட்டு உட்காந்துருப்பாங்களா சொல்லுங்க? அப்ப வாயை மூடிட்டு shut up your mouth and சிட்டுன்னு உட்காந்துருப்பாங்களா?
சொல்லுங்க, உட்காந்துருப்பாங்க. அப்ப மட்டும் ஏய் எஃப்ஜே வெக்கமா இல்ல, அறிவில்ல உனக்கு, எல்லா உன்னால எங்களோட ஃபுட்டு எல்லாம் போயிருக்குல்ல அப்படின்னு கிழிச்சிருக்க மாட்டாங்களா? அப்ப கிளி கிளி கிழிச்சிருக்க மாட்டாங்க. என்னங்க இது, நீ அடுத்தவன் தப்பு பண்ணா மட்டும் ஏறிக்கிட்டு போயிட்டு என்ன பண்ற நீ அப்படின்னு கேட்க தெரியுதுல்ல. அப்போ உனக்கும் வரணும்னா வாங்கிக்கோ, தப்பு பண்ணல அடி வாங்கிக்கோ, பேசி வாங்கிக்கோ. அதுக்கு வந்து இங்க சீன்லாம் போடக்கூடாது. இந்த டிராமா போயிட்டு அழுவுறது, அட்டாக் பண்றது, இதெல்லாம் பண்ணக்கூடாது. பண்ணது தப்பு, தப்பு பண்ணிட்டு இந்த வேலையெல்லாம் பண்றதை நிறுத்திக்கணும், நிறுத்திக்கணும். அதுல வேற கண்டிப்பா என்ன சண்டை போடுவாங்க அப்படின்னும் போது கமு கூட தான் விட்டுருவாங்க. ஆனா என்னதான் சொல்லுவார்கள், கமருதீனோட மைக்கை கைட்ட சொன்னதே நீ தானம்மா, மொத குற்றவாளி அவனும் குற்றவாளி தான். A1 யாரு? நீ தான். A1 நீ, A2 அவன், ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு. ஆனா நீ முதல்ல நேத்து நீ தானே கைட்டு கமருதி கைட்டு கமருதின்னு சொன்னது யாருமா? நீ தானேமா சொன்ன, நீங்க தானே சொன்னீங்க. அப்ப வச்சு செய்யதான் செய்யணும். அதை விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்குமா என்ன? பா இதே பார்வதி நான் கேட்கறேன், மத்தவன் தப்பு பண்ணிட்டா அப்படியே கம்முன்னு இருந்துட்டானா நான் ஒத்துக்கிறேன். அப்ப மட்டும் வரும்ல கோவம், அப்ப அடுத்தவனுக்கும் கோவம் வரதான் செய்யும், பேசதான் செய்வான். இத கேமர் கேமர். அடுத்து அதுல என்ன சொல்றாரு, சொல்லக்கூடாது பார்வதி, கேட்கதான் செய்வாங்க. இல்லடா போத்தார் இன்னும் ரெண்டு பேருமே இன்வால்வ்டா, அம்பு வந்து என் மேல தானே பாயும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆமா பாயதான் செய்யும், பாயதான் செய்யும், என்ன பண்ண தப்புக்கு பாயதான் செய்யும். இப்ப கூப்பிட்டு வச்சு கொஞ்சம் பாரு பரவாயில்ல பாரு அப்படின்னு நான் செய்வாங்க. That is very very worst behaviour. Okay, உடனே உடனே அமித் சொன்னா பாரு, எனக்கு பிடிச்சிருந்த அமித் சல்யூட் பண்றேன் உன்னை, கேப்டனா இருந்தாலும் நியாயப்படி நடக்கிறியா, கில்ட்டு உனக்கு இருக்கணும் பாரு, அதுல இருந்து நீ திருந்தணும், அதுல இருந்து நீ திருந்தணும். நீ பண்ண ஒரு விஷயம் அது வந்து நெஞ்சு குத்தி குத்தட்டும், நல்லா குத்தட்டும், வச்சு செய்யட்டும். யாராவது வந்து இல்ல பாரு பரவாயில்ல பாருன்னு சொல்லணும்னு எதிர்பார்க்காத, மூஞ்சில அடிச்ச பாரே சொல்லிட்டான், எதிர்பார்க்காத. அங்க போயிட்டு அமித்தே சப்போர்ட்டா இருப்பியா அமித்தே, பேசுவியா அமித்தே அப்படின்னா விட்டா அமித்தே அவளை அவனுக்கு ஆண்டு இருக்கான். ஏன்னா கேப்டனா மொத்த பொருளும் போயிருக்குன்னா அது அமித்தையும் வந்து பிளேம் பண்ணுவாங்க. நீ என்ன பண்ணிட்டு இருந்த அமித்தே, நீ பார்வதிக்கு இது பண்ற. நேத்து அமித்தும் பக்கத்துல தானே உட்கார்ந்து இருந்தார் பார்வதி மைக் இஷ்யூ வரும்போது. அப்ப அமித்துமே ஒரு குற்றச்சாட்டுல வந்துருவார்ல, அதுதான் அங்க கேக்குறாரு, குத்தட்டும்ன்றேன். அப்படிலாம் எதிர்பார்க்காத, அப்படி சொன்னாலும் அது உண்மை இல்லைன்ட்டு கண்டிப்பா வச்சு செய்வாங்க, செய்யதான் செய்வாங்க. நீங்க பண்ண குற்றச்சாட்டை கேட்காமலாம் இருக்க முடியாது. பண்ணது அவ்வளவு பிக் பாஸை மதிக்காம அந்த வீட்டுல எவனாலையும் இருக்க முடியாது. அதை நீங்க ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தொடர்ந்து எல்லா வாட்டியும் பண்றதா அப்ப அவருக்கான மரியாதை என்ன? மரியாதை என்ன? சும்மா ஆனவனா நான் மதிக்கிறேன், பிக் பாஸை வழிமொழிகிறேன் அப்படின்னு வார்த்தையில சொன்னா பரவாயில்ல. ஆக மொத்தத்துல நீங்க உருட்டுறதே பல விதம். இதுல இது வேற sorry Bigg Boss sorry Bigg பாஸ்ன்ட்டு. பிக் பாஸ் விட்டே விடாதீங்க, ஹவுஸ் மேட்சும் விடாதீங்க. தப்புக்கு அவங்க பனிஷ்மெண்ட் அனுபவிச்சே ஆகணும். அதை திருந்தி மன்னிப்பு ஒவ்வொரு ஹவுஸ் மேட்சுக்கிட்டையும் பார்வதி போய் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஈகோவை, பார்வதியோட ஈகோவை டச் பண்ணணும்னா ஒவ்வொரு ஹவுஸ் மேட்சுக்கிட்டையும் பார்வதி மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்றத இங்க பதிவு பண்ணிக்கிறேன். கமருதீனும் போய் கேட்கணும். ஒவ்வொரு ஹவுஸ் மேட்சுக்கிட்டையும் மன்னிப்பு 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 கேட்டுட்டு தப்பை திருந்திக்கிட்டு இருக்கணும். அதை தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா சாரின்ற வார்த்தை பார்வதியோட டிக்ஷனரியில கிடையாது. அதை எல்லார்கிட்டையும் கேட்டனா அப்ப தெரியும் அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.